திருவுருவ வெண்கல சிலை திறப்பு விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாமரைக்குளம் நாடார் உறவின் முறை சங்க நிர்வாகிகள் மற்றும் இந்த மாபெரும் சிலை திறப்பு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பணைய வாரிய தலைவர் அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, பல நூறு ஆண்டுகள் கண்ட நமது நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணாச்சி கரிகோல்ராஜ் நாடார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் அருமைக்குரிய அண்ணன் கரு நாகராஜன் அவர்களே, இந்த விழா ஏற்பாடுகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பனைவாரிய தலைவர் பாலசிங்க மன்னன் அவர்களே, அதே போன்று இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்க்க வருகை தந்துள்ள பல்வேறு நாடார் சமுதாயத்தின் அமைப்புகள், இயக்கங்களின் தலைவர்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகள் சார்ந்த தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள், அதே போல பெருந்தலைவரின் புகழுக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் இந்த விழாவிற்கு வருகை தர இருக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்க வேண்டும். அவ்வகையில் தாமரைக்குளம் நாடார் உறவின் முறை சார்பாக பெருந்தலைவருக்கு வெண்கல சிலையை அமைத்து அவருக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் அவ்வப்போது ஒரு சில அரசியல் கட்சி சார்ந்திருக்கக்கூடியவர்கள், ஒரு சில அமைப்புகளை நடத்தக்கூடியவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் சிலை திறப்பு விழாவிற்கே ஜாதி மதம் கடந்து, அரசியல் கடந்து, சமூகம் கடந்து அனைவரும் ஒன்றாக கூடி இந்த விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அதே போன்று பெருந்தலைவருக்கு ஒரு புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், அது எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பை அமைப்பை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அதற்கு அனைவரும் ஒன்று கூடி எதிர்ப்புகளை தெரிவித்து இந்த உலகம் உள்ளவரை பெருந்தலைவரின் புகழுக்கு களங்கம் வரவிடாமல் தடுத்திடும் பொறுப்பு நாம் அனைவருக்கும் உண்டு என்பதை மனதிற்கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய அண்ணன் Hari Nadar அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடி.